அனைவருக்கும் வணக்கம். பிரம்ம முகூர்த்த பூஜையினுடைய பதிமூன்றாவது நாளான இன்னைக்கு என்னோட விடியல் பார்த்தீங்கன்னா மூன்றரை மணிக்கு தான் ஆரம்பிச்சுது. ஸோ அதனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதாலையும் வராகி அம்மனுக்கு முல்லைப்பூ சாற்றிட்டு நான் மத் மற்ற சுவாமி படங்களுக்கெல்லாம் வந்து நான் வந்து ரோஜா வச்சுருக்கேன். ஸோ முருகருக்கும் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால முருகருக்கும் வெத்தலை தீபம் ஏற்றிருக்கேன். ஒரு ஸோ இன்றைக்கி வைகாசி மாதம் அப்படிங்கிறதால இந்த வெத்தலை தீபம் ஏற்றிட்டுருக்கேன். இந்த வெத்தலை தீபம் ஏற்றுறதால நமக்கு என்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கடன்கள் எவ்வளோ இருந்தாலும், அது வந்து உங்களுடைய பிரச்சனைகள், நீங்கள் யாருக்காவது கடன் தரணும் அப்படின்னாலும், உங்களுக்கு யாராவது திருப்பி கொடுக்க வேண்டியது இருக்குது கடன்கள் அப்படின்னாலும், அது எல்லாமே உங்களுக்கு வந்து கரெக்டாகிடும், நார்மலுக்கு வரும். உங் உங்களுடைய கடன்கள் எல்லாம் தீர்ந்துடும். ஸோ நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்காகத்தான் இந்த வெத்தலை தீபம் ஏற்றுறது முருகருக்கு. நான் இன்றைக்கி முருகருக்கு வந்து ஆறு வெத்தலை வச்சு மஞ்சள் குங்குமம் அக்ஷதை பூக்கள் எல்லாம் போட்டுட்டு நான் வந்து ஒரே ஒரு அகல் தீபத்தில் வந்து நெய் விட்டு நான் வந்து முருகருக்கு வந்து வைகாசி மாதத்தில் வர செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால நான் வந்து இன்றைக்கி வந்து நெய் தீபம் ஏற்றி நான் வந்து வழிபாட்டை முடிச்சிட்டேன். முருகனுடைய சடாட்சர மந்திரத்தை சொல்லி நான் வந்து இன்றைக்கி வந்து அர்ச்சனை பண்ணி முடிச்சிட்டேன். இன்றைக்கி ஆன்மீக தகவலில் என்ன நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி விசாகம், அதாவது அதனுடைய நேரம், விரதம் எப்படி இருக்கிறது, என்ன பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். வைகாசி விசாகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்போ வருது, அன்றைய தினம் முருகனை வந்து நம்ம எப்படி வழிபடுறது, வாங்க தெரிஞ்சுக்கலாம். வைகாசி விசாகம் வந்து முருகனுக்குன்னே அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சிறப்பான புனிதமான நாளாக கருதப்படுது. முருகப்பெருமானின் பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் தான் இதை நம்ம கொண்டாடுறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வைகாசி மாதத்தில், அதாவது மே இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை வருகின்றதுங்க. மே இருபத்தி ரெண்டாம் தேதி காலை எட்டு பதினெட்டு மணிக்கு துவங்கி மே இருபத்தி மூணாம் தேதி காலை ஒன்பது நாற்பத்தி மூணு வரைக்கும் இந்த விசாக நட்சத்திரம் இருக்குது. அதனால் வைகாசி விசாகம் விரதம் இருக்கிறவங்க மே இருபத்தி ரெண்டாம் தேதி நாள் முழுவதும் விசாக நட்சத்திரம் இருக்கிறதால அன்றைய தினம் விரதம் வழிபாடு பூஜைகளை வந்து மேற்கொள்ளலாங்க. வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து முருகனை வணங்கினால் பகைகள் எல்லாம் விளங்கும், துன் துன்பம் நீங்கும். இந்த நாளில் வந்து நம்ம வந்து குடை தானம், செருப்பு தானம், மோர் தானம், பானகம் தானம், தயிர் சாதம் தானம் முதலியவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்கிறதால திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு, வயதாகியும் திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க, குழந்தை பேர் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குலம் தழைத்த ஒரு குழந்தை வருங்க. ஸோ ஆபத்துக்கள் எல்லாமே நீங்கிரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க முருகப்பெருமானுக்கு சஷ்டி திதியில தான் விரதம் இருப்பாங்க. அவங்க முருகன் அவதரித்த விசாக நட்சத்திரத்தன்னைக்கு நாளைக்கு விரதம் இருந்து வழிபட்டால் அடுத்த ஆண்டு வைகாசி விசாகத்திற்குள் நிச்சயம் குழந்தை பேர் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. வைகாசி விசாகம் நாளில் விரதம் இருப்பவர்கள் இன்றைய தினம் நாள் முழுவதும் விரதம் இருக்க வேணுங்க. அந்த மாதிரி இருக்க முடியாதவங்க ஒருவேளை உணவு மட்டும் சாப்பிடலாம். மற்றவர்கள் பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். முருகனுக்குரிய ஆறு எழுத்து மந்திரங்களான ஓம் சரவணபவ, ஓம் முருகா இந்த மாதிரி ஏதாவது ஒரு மந்திரத்தை நம்ம வந்து நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு நம்ம வந்து பூஜையை முடிச்சுக்கலாம். திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து பாட்டு செல்லுலேயே நீங்கள் போட்டு அதை கேட்கலாம். நாளைய தினம் முருகனுக்கு மிகவும் விசேஷமான மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. நாளைய தினம் முருகனுக்கு நைவேத்தியமாக பாசிப்பருப்பு பாயசம் செய்யலாம் அல்லது சர்க்கரை பொங்கல் நிவேதனம் செய்து நம்ம வந்து முருகனுக்கு படைக்கலாம். செவ்வரளி மாலை கிடைச்சா ரொம்ப ரொம்ப விசேஷம். செவ்வரளி பூக்களை கொண்டு நீங்கள் மாலையாக வந்து தொடுத்து வந்து முருகப்பெருமானுக்கு சாற்றி நாளைய தினம் வழிபடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து பால் நைவேத்தியம் மட்டும்தான் வச்சுருக்கேன் வராகி அம்மனுக்கு. எப்பவும் போல் வந்து வராகி அம்மனுக்கு வந்து அஷ்டோத்திரம் சொல்லி நான் வந்து பூஜை பண்ணி இன்றைக்கி வந்து தூபதீப ஆராதனையை வந்து நான் காமிச்சு சிறப்பாக இன்றைக்கி பதிமூணாவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து நான் சிறப்பாக முடிச்சிட்டேன். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமானதாக இருந்தாலோ இல்லை பிடிச்சிருந்தாலோ இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.